நண்பர்களுக்கு வணக்கம். செல்வம். இது வந்து சக்கரவள்ளி கிழங்கு. நம்ம வந்து எஸ்பிகே முறையில் வந்து இயற்கை விவசாயத்தில் நம்ம நாட்டுக்கிழங்கு வந்து எப்படி நடவு பண்ணி அறுவடை பண்ண போகிறோங்கிற ஒரு வீடியோ தான் இது. இது வந்து நாட்டுக்கிழங்கு கொடிங்க. இலை வந்து நல்லா பெருசாக அகலமாக இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி இருந்ததுன்னா நாட்டுக்கிழங்கு கொடி. இது வந்து அழியும் தருவாயில் தான் இருக்குது. இது பக்கத்துலேயே பாருங்கள். இந்த இது வந்து இப்போ பதினஞ்சு டு இருபது வருஷத்துக்குள்ளே வந்து கவர்மெண்ட் அரசு கொடுத்த கொடி தான். இந்த வந்து கிழங்குகள் வந்து இதுதான் அதிகமாக விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாட்டுக்கிழங்கு கொடி வந்து அதிகமான கொடி அதிகமாக படருங்களாம். இதை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த கிழங்கு வந்து எடுக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறாங்க. அதுலேயே அதில் பால் வந்து அதிகமாக இருக்குமா அந்த கிழங்குல. ஆனால் அந்த நாட்டுக்கிழங்குல வந்து கிழங்கு வந்து ரொம்ப சுவை ஜாஸ்தியாக இருக்கும், மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் விட்டுட்டு தான் நம்ம ஹைப்ரிட்டுக்கு வந்துட்டோம். இது நம்ம தோட்டத்துலைங்க. ஏற்கனவே வந்து தென்னைக்குள்ளே வந்து கடலை வந்து அறுவடை பண்ணியிருப்போம். அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அதில் வந்து களைகள் பாருங்கள், எவ்வளோ களைகள் ஏறி இருக்குன்னா அந்த களைகளை வந்து ரிமூவ் பண்ணணும். ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம உழவு இல்லாமல் விவசாயம் பண்ணுறதுக்கான ஒரு பிளான் தான் இது. இதை பார்த்துட்டே வாங்க. இந்த வீடியோ கண்டினியூவாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு அது என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது புரியும். இந்த களையை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணி நம்ம அந்த பக்கம் நம்ம ஓரமாக போட்டலாம். நமக்கு தேவையான ஏரியா அளவுக்கு நம்ம வந்து இந்த கொடியை கொண்டு வந்திருக்கோம். இதிலேருந்து நம்ம அப்படியே டெவலப் பண்ணி கொண்டு போயிட்டுருக்கலாம். முதல்ல கையிலே வந்து ஈரப்பதம் இருக்குல்ல, கை களையோ எடுத்து ரிமூவ் பண்ணி அந்த பக்கம் போட்டுட்டேன். இடையில மஞ்சள் இருக்குங்க. இது நாட்டு மஞ்சள். நம்ம அறுவடைக்கு இன்னும் க வர தை மாசியில் தான் நம்ம அறுவடை பண்ணுவோம். அது வரைக்கும் அது அப்படியே இருக்கட்டும். இந்த களையெல்லாம் ரிமூவ் பண்ணி அந்த பக்கம் தள்ளிட்டோம். இதில் வந்து அப்படியே மண்வெட்டியை வச்சு நம்ம வந்து அப்படியே பார் போட்டலாம். இது வந்து உழவு பண்ணலாம்னா பண்ணலாம், பண்ணாமல் பண்ணலாம், நம்ம செய்யலாம். நம்ம வந்து எஸ்பிகே முறையில் வந்து உழவு பண்ணாமல் நம்ம மூடாக்கு போட்டு மண்புழுக்களை நாங்கள் அந்த இடத்துல நிறைய டெவலப் பண்ணிட்டோம் அப்படின்னாலே நம்ம நல்லாவே அந்த செடியை வளர்த்திடலாம். அதை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை. பாருங்கள், ஒரு சைடு வந்து மண் வெட்டியில் இதை பார் போட்டாச்சு. களையெல்லாம் எதுவும் அதாவது கொத்தி பரட்டி மண்ணை பரட்டி அந்த மாதிரிலாம் எதுவுமே செய்யலை. அடுத்து இந்த பக்கம் அதே போல் தான் நான் பார் பிடிச்சிட்டு வந்துட்டுருக்கேன். இதெல்லாம் சரியாக செஞ்சுருக்குமா தவறாக பண்ணியிருக்குமா அப்படிங்கிற நான் கண்டிப்பாக வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ்க்குள்ளே இதை அறுவடை பண்ணும்போது இவங்க கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவீங்க. ஆனால் முறையாக வந்து எஸ்பிகே முறையில் வந்து நம்ம பீஜாமிர்தம் விதை நேர்த்தி பண்ணுறது, ஜீவாமிர்தம் ஸ்ப்ரே பண்ணுறது, ஜீவாமிர்தம் தண்ணியில் கொடுக்கறது, மூடாக்கு, வாப்ஸா, இதெல்லாம் கண்டிப்பாக வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். பாருங்கள், இயற்கையாக வந்து நத்தையெல்லாம் பாருங்க உள்ளே இருக்குது. இந்த எஸ்பிகே முறையில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம இயற்கையாக விவசாயத்தில் பண்ணோம் அப்படின்னாலே நத்தை மண்புழுக்கள் நிறையாவே பார்க்கலாம். நண்பர்களே, இயற்கை வந்து அழியும் தருவாயில் இருக்குது. நன் ஆனால் ஹைப்ரிட் அதிகமாக வந்துட்டுருக்குது. மக்கள் வந்து அதிகமாக விரும்பி வாங்கி சாப்பிட்றீங்க. கண்டிப்பாக இயற்கையாக நாட்டு வெரைட்டி வந்து சாப்பிட்றதுக்கான பிளான் பண்ணுங்கள். எஸ்பிகே முறையில் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணலாம். இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து வந்து நம்ம பீஜாமிர்தம் விதை நேர்த்திங்கிற அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.